இந்த வீடியோவில் மிக்ஸ்டு காய்கறிகள் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சில காய்கறிகள் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம எல்லா காய்கறிகளும் சேர்த்து பொரியல் பண்ணி கொடுக்கும்போது அவங்க அதை சாப்பிட்ருவாங்க, அதில் இருக்க சத்தம் அவங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய்கறிகள் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் என்னென்ன காய்கறி இதுதான் இல்லை, உங்கள் வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ அது எல்லாமே வந்து தண்ணி காய்கறிகள் இல்லாமல் மிச்சம் எல்லா காய்கறிகளும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோன்னா கொஞ்சம் நேரம் வெந்துடும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு திருப்பி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் மூடி போட்டு வச்சு அப்பப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 4 பூண்டை நல்லா சின்ன சின்னதாக தட்டி எடுத்துட்டேன். அதையும் இதோட சேர்த்துட்டு கடைசியாக ஒரு 90% வெந்ததுக்கப்புறமா பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சோலை மசாலா இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்திங்கன்னா சூப்பரான ஃப்ரை ரெடி ஆயிரும். உங்களுக்கு வந்து கடலை பிடிக்கும்னா வறுத்த கடலையை பொடி பண்ணி இதோட சேர்த்திங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தனுஷி, இந்த ஃப்ரை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஓகே, சூப்பராக இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.